முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளாக இந்த உலகத்திற்கு வழிகாட்டியாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவால் அனுப்பப்பட்டு மனிதர்களிடம் மண்டி கிடந்த தீய பழக்க வழக்கங்களை, மூட நம்பிக்கைகளை, தீய தொடர்புகளை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சமுதாயத்திடமிருந்து வேறறுத்தார்கள். இந்த உலகத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தி மூணு ஆண்டு கால நபித்துவ வாழ்க்கையில் அவர்கள் ஏற்படுத்திய புரட்சி, அவர்கள் உருவாக்கின மாற்றம் மகத்தானது. அந்த அரபுலக சமுதாயம் கல்வியில், பொருளாதாரத்தில், ஆன்மீகத்தில், அரசியலில் எல்லா துறைகளிலேயும் பின்தங்கியிருந்த ஒரு சமுதாயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகச்சிறந்த ஆளுமை மிக்க சமுதாயமாக கல்வியில், பொருளாதாரத்தில், அரசியலில், ஆன்மீகத்தில் எல்லா வகையிலேயும் உலகத்திற்கு வழிகாட்டியான ஒரு சமுதாயமாக அந்த அரபுலக அந்த மக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார்கள். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய தனித்தன்மை. அது ஒரு அறியாமை காலகட்டம். அவர்கள் அநாகரிகமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள். பெண்ணுக்கு பின்னாலும் போதைக்கு பின்னாலும் அடிமைப்பட்டு கிடந்த ஒரு சமூகம் அந்த அரபுலக சமுதாயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை கையில் எடுத்து அவர்களை இந்த உலகத்தில் மிகச்சிறந்த மனிதர்களாக, மிகச்சிறந்த முன்னோடிகளாக, உலகத்தின் ச தலை சிறந்த தலைவர்களாக, ஒட்டகம் மேய்ப்பதற்கு கூட தகுதி இல்லாமல் இருந்த என்னை உலகத்தின் அமீருல் முஃமினீன் தலைவராக என்னை மாற்றியது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஹஜ்ரத் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள். இப்படி ஒவ்வொரு சஹாபிகளையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பழுக்கற்ற மாசில்லா தங்கங்களாக அவர்களை மின்னிய ஜொலிக்க வைத்தார்கள். உலகத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மண்ணில் பிறந்ததற்கு பின்னால் தான் அரபுலகத்திலிருந்து உலகத்திற்கு பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் கிடைத்தார்கள் என்று வரலாற்றாசிரியர்கள் குறிப்பிடுவார்கள். அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்தில் ஏற்படுத்திய புரட்சிகளில் மிகப்பெரிய புரட்சி என்னன்னா, மதுவின் வாடை இல்லாத, போதை இல்லாத ஒரு சமுதாயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் உருவாக்கினார்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த புரட்சிகள்ல போதைக்கு எதிரான புரட்சிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அரபுலகத்தை பொறுத்த வரைக்கும் மதுவுக்கு அடிமைப்பட்டு கிடந்த சமுதாயம். இன்றைக்கு போதைக்கு அடிமையாக இருக்கிற இளைஞர்கள் சமுதாயம் இன்றைக்கு முஸ்லீம் சமுதாயத்திற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் அச்சுறுத்தலாக இருப்பதே இந்த போதை பாவனைகள் தான், இந்த போதை பழக்க வழக்கங்கள் தான். இதிலிருந்து இளைஞர்களை எப்படி மீட்டெடுத்து கொண்டு வருவது, அதில் மாட்டிக்கொண்டவர்களை, போதைக்கு அடிமைப்பட்டவர்களை, கஞ்சா, அபின், கொக்கைன் போன்ற மிக மோசமான வஸ்துக்களுக்கு அடிமைப்பட்ட இந்த இளைஞர்களை இதிலிருந்து எப்படி மீட்டி கொண்டு வருவது என்பதுதான் இன்றைக்கு எல்லோருக்குமான சவாலாக இருக்கிறது. மோகன் சார், சவுண்டை குறைச்சி கம் கர் சவுண்ட் ஜியாதா எக்கோ. போதைக்கு அடிமைப்பட்ட ஒரு சமூகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலேயே சஹாபிகளுக்கு இப்படி ஒரு நிலை உண்டு. அவர்கள் எல்லா நேரங்களிலும் அரபுகளைப் போல குடிக்க முடியாது, குடிக்கு பெயர் பெற்றவர்கள். ஒவ்வொரு பொருட்களிலிருந்தும் மது தயாரிப்பார்கள். பேரித்தம்பழங்களிலிருந்து, திராட்சையிலிருந்து, கோதுமையிலிருந்து, தேனிலிருந்து அவர்கள் மது தயாரிக்கிற பொருட்களை பார்த்தால் உணவுப் பொருட்களில் இருந்து அவர்களுக்கு மது தயாரிப்பதற்கான எல்லா திறமைகளும் உண்டு. அப்படி மதுவிலேயே மதிமயங்கி கிடந்த ஒரு கூட்டம் அது. உலகத்தில் மதுவெல்லாம் ஒழிச்சிட முடியாது, போதையெல்லாம் ஒழிக்க முடியாது என்று யாராவது பேசினால் உலகத்தில் இருபத்தி மூணு ஆண்டு காலத்தில் மது ஒழிப்பை சாத்தியமாக்கிய ஒரு தலைவராக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்க்கலாம். எல்லா துறைகளிலேயும் இந்த உலகம் நபியினுடைய வாழ்க்கையை அலசுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்தை போதையிலிருந்து எப்படி வெளியே கொண்டு வந்தாங்க? இன்றைக்கும் ஒரு சவால் தான். இன்றைக்கும் போதை என்பது இந்த சமுதாயத்திற்கு பெரிய அச்சுறுத்தல். மது என்பது ஒரு பெரிய அச்சுறுத்தல். அது இன்னைக்கு அது பெரிய அளவுல ஒரு பெரிய நெட்வொர்க்காக எழுபத்தாறு நாடுகளில் பரவி இருக்கிறது. இதனுடைய நெட்வொர்க் பெரியது என்று சொல்கிறார்கள். ஒரு பெரிய மாஃபியா இதன் பின்னணியில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல சமுதாயத்தில் போதையிலிருந்து ஒரு சமூகத்தை எப்படி மீட்டெடுக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த புரட்சிகரமான செயல்பாடுகள் இன்றைக்கு நமக்கு ரொம்ப தேவை. போதையில மாட்டிக்கொண்ட ஒருவரை எங்கோ நடக்கிறது, என் வீட்டில் இல்லை, என் தெருவில் இல்லை, என் சொந்தத்தில் இல்லை என்ற இந்த ஒரு பொடுபோக்குத்தனமான இந்த சிந்தனை தான் இன்னைக்கு சமுதாயத்திற்கு ரொம்ப ஆபத்தானது. அப்போ சமூகத்தில் உள்ள இளைஞர்கள், இந்த போதைக்கு அடிமைப்பட்ட இளைஞர்கள், அவர்கள் எதை பயன்படுத்துறாங்க, என்ன பயன்படுத்துறாங்க? ஸ்கூல் அதற்கு விதிவிலக்கல்ல, கல்லூரிகள் அதற்கு விதிவிலக்கல்ல.
வேலை செய்கிற இடங்கள் அதற்கு விதிவிலக்கு அல்ல. சர்வசாதாரணமாக இன்றைக்கு கிடைப்பதற்கான பெரிய நெட்வொர்க் இருக்கிறது, இதுல பெரிய சப்ளை நடக்கிறது. அப்ப கஞ்சா போன்ற பொருட்களை இன்றைக்கு பயன்படுத்துகிற கிடைக்கிற அளவுக்கு உண்டான சுலபமான வழிமுறைகள் நிறைய இருக்கிறது. இப்போ இந்த மாதிரியான காலகட்டத்தில் அதில் மாட்டிக்கொண்டவர்களை, அந்த இளைஞர்களை இதிலிருந்து மீட்டெடுக்கிறதுக்கான என்ன வழி? அதுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறோம், முகாம்களை அமைக்கிறோம், கவுன்சிலிங் கொடுக்கிறோம். இது மட்டுமே தீர்வு கிடையாது. அல்லது போதைக்கு எதிராக பேரணியை நடத்திட்டோம், ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டோம், இது மட்டுமே போதையை ஒழிச்சிருமா? இப்போ இளைஞர்களை, ஒரு சமூகத்தை இது போன்ற போதை வஸ்துக்களில் இருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன அரபுகள், அல்லாஹ் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அரபு பூமியில ஏன் ரசூலுல்லாஹு அல்லாஹ் பிறக்க வச்சான்னு சொன்னா, ஒரு மாற்றத்தை அரபுலகத்துல கொண்டு வந்துட்டோம்னா எல்லா நாட்டிலையும் கொண்டு வந்துடலாம். ஏன்னா அரபுகள்ங்கிறவங்க அவ்வளவு எல்லாத்திலையுமே பிடிவாத குணம் கொண்டவங்க, எல்லா பாவங்களையும் கையில வச்சிருந்தவங்க. அப்படி இருந்த ஒரு சமூகத்துல ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்திட்டாங்க, நல்ல எழுச்சியை உண்டாக்கிட்டாங்கன்னா உலகத்துல எந்த சமுதாயத்தையும் மாத்திரலாம். அதுக்கு தான் அல்லாஹ் அரபுலகத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அல்லாஹ் பிறக்க வச்சான். அதனால மாற்றவே முடியாது, மதுவை ஒழிக்கவே முடியாது, போதையை ஒழிக்கிறதெல்லாம் சாத்தியமே இல்லை. இதுவெல்லாம் விதண்டாவாதங்கள், பொய்யான வாதங்கள். ஒரு காலகட்டத்திலேயும் அரசாங்கம் இதை முன்னெடுக்க போறது கிடையாது. என்ன, அரசாங்கத்தினுடைய கசானா நிறைகிறதே இந்த மதுவினுடைய டாஸ்மாக் மூலமாகத்தான். கல்வியை தனியார் கையில உட்கார்ந்து ஒப்படைச்சிட்டு கல்லு கடையை இன்னைக்கு அரசாங்கம் நடத்திட்டு இருக்குது. அப்ப அதனால எந்த வகையில ஒரு அரசாங்கத்தால போதையை ஒழிச்சிட முடியும்? ஒரு காலத்திலேயும் ஒழிக்க முடியாது. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனா உன் குடும்பத்துக்கு லட்சக்கணக்காக கொடுக்கறதுக்கு அரசாங்கம் தயாரா இருக்குது. அப்ப அந்த சூழ்நிலையில் இருக்கிற பொழுது அரசாங்கம் எந்த வகையிலையும் இந்த போதை ஒழிந்துவிடக் கூடாது என்பதில் அரசாங்கமும் சரி அதிகாரத்துறையும் சரி இதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறது. என்ன, கசானாக்கள் நிறைகிறது. போதையினால் கிடைக்கிற ஒரே ஒரு நன்மை என்னன்னா பணம் தான். பணத்தை குர்ஆன்ல அல்லாஹ் அழகாக சொல்லுவான், யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர், மதுவை குறித்து கேட்கிறார்கள், நபியே நீங்கள் சொல்லுங்கள், அதனால் கொஞ்சம் பணம் கிடைக்கலாம், ஆனால் அதை விட பாவம் பெரிய ஆபத்தானது. பத்து கோடி ரூபா அதுல இருந்து கிடைக்குதுன்னா அதனால பாதிக்கப்பட்டு அவன் நோயாளி ஆகிறதுக்கு முப்பது கோடி ரூபாய் அரசாங்கம் செலவு பண்ணுது, அதை பத்தி யோசிக்கிறது கிடையாது. அப்ப இன்றைக்கு மது போதை இன்னைக்கு சமுதாயத்திற்கு, எல்லா சமுதாயத்திற்குமே, குறிப்பாக முஸ்லிம் சமுதாயத்திற்கு இது ஒரு பெரிய நெருக்கடியாக இருக்கிறது, பெரிய சவாலாக இருக்கிறது. இன்றைக்கு அதில் அடிமைப்பட்டு இருக்கிற சமுதாயம் என்ன செய்கிறான், ஏது செய்கிறான், என்ன பேசுகிறான் என்றெல்லாம் இன்றைக்கு கணக்கில்லாமல் இன்னைக்கு இந்த போதையிலிருந்து சமுதாயத்தை வெளியே கொண்டு வருவதற்கான முறையான எந்த திட்டங்களும் வகுக்கப்படுறது கிடையாது. முகாம்களை நடத்துறது, பன்னெண்டாயிரம் முகாம்களை நடத்திட்டோம், பன்னிரெண்டாயிரம் முகாம்களை வச்சிருக்கிறோம், முப்பதனாயிரம் முகாம்களை ஏற்படுத்தி இருக்கிறோம். இது மட்டுமே தீர்வாயிடுமா? அல்லது கவுன்சிலிங் கொடுத்துட்டா மாத்திரம் தீர்வாகிடுமா? போதையை ஒழிப்பதற்கான என்னென்ன முறையான திட்டங்கள் இருக்குதோ அந்த திட்டங்களை நோக்கி பயணிக்கணும். உண்மையிலேயே போதை ஒரு சமூகத்திலிருந்து ஒழிக்கப்படணுங்கிற நியாயமான எண்ணம் இருக்குமானால் அதற்கான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னெடுத்த போதை ஒழிப்பு திட்டங்களை இந்த சமுதாயம் முன்னெடுக்க வேண்டும், ஒரு அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அரபுலக மக்களை, போதைக்கு அடிமை கிடந்தவர்களை எப்படி வெளியே கொண்டு வந்தாங்க, மதுவினுடைய வாடையை கூட எப்படி வெறுக்க வச்சாங்க, அந்த ஒன்னே கால் லட்சம் சஹாபிகளை எப்படி உருவாக்கி தந்தாங்க. ஒரு நீண்ட விஷயங்களாக இதை ஆய்வு செய்யப்படணும். அதுல முதலாவது என்னன்னா, மற்ற பாவங்கள் மாதிரி கிடையாது இந்த போதைங்கிறது. உடனே சொன்ன உடனே வெளியே வந்துருவான்னு நாம நினைக்கக்கூடாது. இந்த போதையில மாட்டிக்கிட்ட ஒரு இளைஞனாக இருக்கட்டும், அல்லது போதைக்கு அடிமையாகிவிட்ட, ஏன்னா இன்னைக்கு அவன் அந்த பொருட்கள் நான் சொன்ன மாதிரி லேசா கிடைக்குது அவனுக்கு. அது மாத்திரமல்ல, ஒரு காலகட்டத்தில் அது லிக்விடா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அப்படியெல்லாம் தேவையில்லை. ஒரு சின்ன ஒரு சாக்லேட் சைஸ்ல சின்னதாக வச்சிருப்பான், அவன் அதை பயன்படுத்துறது கூட தெரியாது, அது சாக்லேட்டா போதை பொருளாங்கிறது அளவுக்கு கூட தெரியாது. இன்னைக்கு எத்தனையோ நிலைகள் அதில் தாண்டிட்டு இன்னைக்கு போதை ஒழிப்பு உலக அளவில் ஆர்கனைசிங் வச்சிருக்க அந்த அமைப்பு சொல்லுது, இருநூறு வகையான போதை பொருட்கள் இன்னைக்கு உலகத்தில் பயன்படுத்தப்படுதாம். அதுல ஒரு வகை தான் மது. மதுங்கிறது ஒரு வகை, எல்லாம் பாதுகாக்கணும். எவ்வளோ ஒரு ஒரு கிரிட்டிக்கலான, என் குடும்பத்தில் வரலையே, என் பிள்ளை மாட்டலையே அப்படி நாம நினைக்கிற இந்த பொடுபோக்குத்தனம் தான் சமுதாயத்திற்கு ரொம்ப ஆபத்தானதுங்கிற. சமூகத்தில் இதில் அக்கறை வேணும், சம்பந்தப்பட்ட பொறுப்புதாரிகளுக்கு அக்கறை வேண்டும், சமூகத்தினுடைய பெரியவர்களுக்கும் சமுதாய தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் மஸ்ஜிதினுடைய இமாம்கள் உட்பட அனைவர்களுக்கும் இதற்கான பெற்றோர்களோடு சேர்ந்து பொறுப்பு இருக்கிறது. உண்மையிலேயே சமுதாயத்தில் இளைஞர்கள்ட்ட இருக்கக்கூடிய இந்த போதை மயக்கத்தை இதிலிருந்து அந்த பிள்ளைகளை வெளியே கொண்டு வரணும். அதற்கான என்ன முயற்சிகள் செய்யலாம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக எந்த பாவத்தையுமே சீக்கிரம் வெளியே கொண்டு வந்துடலாம். ஆனால் இந்த மாதிரி பழக்கப்பட்டு அடிமைப்பட்டு கிடக்கிற, அடிக்டாகி கிடக்கிற இது போன்ற பாவங்களிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கான கால அவகாசம் தேவை, அதற்கான நீண்ட திட்டங்கள் தேவை, நீண்ட பொறுமை தேவை. அதற்கு ஒரு கூட்டம் ரெண்டு கூட்டம் அதுக்காக நடத்திட்டா மாத்திரம் இளைஞர்களை போதையிலிருந்து நாங்கள் வெளியே கொண்டு வந்துட்டோம், மார்க்கத்தை சொல்லிட்டோங்கிறது அல்ல. அது இத மாதிரியாக பேசப்படுற சபைகள்ல, ஜும்மாக்களுடைய மேடைகள்ல பேசப்படுற விஷயங்கள் கூட சம்பந்தப்பட்ட இளைஞர்களுடைய காதுகளுக்கு போறது இல்லை. அவன் ஜும்மாவுக்கு வரதே பெரிய விஷயம். அப்படியே ஜும்மாவுக்கு அவன் வந்தாலும் கடைசியா வந்து அவன் தொழுகையில வந்து அட்டன் பண்ணிட்டு போறதே பெரிய விஷயமாக இருக்குது. அப்ப இந்த மாதிரி இன்னைக்கு சமூகத்துல போதை ஒழிப்புல முன்னெடுக்க வேண்டிய நடவடிக்கைகள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிப்பட்டம் வாங்கி இந்த போதை முழுமையாக ஒழிப்பதற்கு இருபது வருஷம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தேவைப்பட்டுச்சு. இதுதான் நம்ம முதல்ல யோசிக்க வேண்டிய விஷயம். அது உடனே எல்லாம் ஒழிச்சிடல. போதை ஒழிக்கப்பட்ட வரலாறு, மது ஒழிக்கப்பட்ட வரலாறு, போதை தடை செய்யப்பட்ட வரலாறு இருபது வருஷம் பாரம்பரியத்தை கொண்டது. நபித்துவத்தை வாங்கி மக்காவுல பதிமூணு வருஷம் இருந்தாங்க, மது ஒழிக்கப்படல. கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அதற்கான வேலைகளை செஞ்சாங்க. மதீனாவுல இருந்த ஏழு வருஷம் போதை ஒழிக்கப்படல. எப்ப ஒழிக்கப்படுது? மதீனாவுல மக்கா வெற்றி பெற்ற பொழுதுதான், ஹிஜ்ரி எட்டுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போகிறதுக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாலதான் முழுமையாக போதை தடை என்ற இஸ்லாமிய சட்டம் வந்துச்சு. இதுல முதல் கட்டம் என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போதையில மாட்டி இருக்கிற அந்த அடிமையாக இருக்கிற அந்த சமூகத்தை அதிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கு ஒரு இருபது வருஷம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டம் போட்டாங்க. இது எப்படி ஒழிக்கப்பட்ட மூன்று கட்டங்களை நீங்க தெரிஞ்சு தெரிஞ்சுக்கணும். சர்வசாதாரணமாக பயன்படுத்துகிற இந்த போதை எல்லாருமே பயன்படுத்தினாங்க. அறியாமை காலத்தில் அல்லது போதை தடை செய்யப்படாத காலகட்டத்தில் மது குடிக்காதவங்க ரொம்ப கம்மி, ரொம்ப குறைவு. அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு மாதிரி, அதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு மாதிரி, இந்த மாதிரி குறிப்பிட்ட என்ற அளவுக்கு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அறியாமை காலத்தில் கூட அதனுடைய வாடை கூட தொட்டது கிடையாது. எனவே இப்படி சில சஹாபாக்கள் தான் மதுவினுடைய, எப்போ சொல்றேன், அறியாமை காலத்துல, இஸ்லாத்துக்கு முன்னால அபூபக்கர் ரலியல்லாஹுட்ட கேட்டாங்க, நீங்க ஏன் மதுவுல இவ்வளவு வெறுப்பா இருந்தீங்க? இஸ்லாத்துக்கு வந்த பின்னால குர்ஆன் தடை செய்யுது, அல்லாஹ் ரசூல் தடை செஞ்சாங்க, இதுக்கு முன்னால நீங்க எப்படி மதுவை இயற்கையாகவே எப்படி வெறுத்தீங்கன்னு கேட்டாங்க அபூபக்கர் ரலியல்லாஹுட்ட. அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்களாம், ஒருத்தன் மது குடிச்சிட்டு போதை ஆயிட்டான்னு சொல்லி சொன்னா அவன் செய்யற செயல்பாடுகள் முதல்ல அவன் அறிவை முதல்ல அவன் விட்டாரான். ஏன்னா ஹம்ரு, அரபுல மதுங்கிறதுக்கு ஹம்ருங்கிற வார்த்தையை சொல்லுவாங்க. ஹம்ரு என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா அறிவுக்கு போடப்படுகிற திரைன்னு அர்த்தம், மூடின்னு அர்த்தம். ஹம்ருங்கிற வார்த்தைக்கு அதுதான் அர்த்தம். அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, மது குடிக்கிற ஒருத்தனுக்கு தாய் யாரும் தெரியாது, தாரம் யாரும் தெரியாது, அப்படி மாத்தி விபச்சாரம் செஞ்சவனை எல்லாம் நான் பார்த்துருக்கேங்கிறாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு. மலம் எதுவும் தெரியாது, மனம் எதுவும் தெரியாது அவனுக்கு. மலத்தையும் சிறுநீரையும் உடம்புல பூசுறவனை நான் பார்த்துருக்கிறேங்கிறாங்க. மது குடிக்கிறவங்கிறவன் சமூகத்தில் அவன் மிக மோசமானவனாக அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்கிறார்கள். ஆரம்பத்தில் இஸ்லாம் வச்சிருந்த சட்டம் என்னன்னா செருப்பால் அடிக்கணுங்கிறது அவனுக்கு. பின்னால் இஸ்லாம் சட்டம் கொண்டு வந்துச்சு நாற்பது சவுக்கடி கொடுன்னு சொல்லிட்டு. பின்னால ஒரு சட்டம் வந்துச்சு உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சியில எண்பது சவுக்கடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு.
பல பேர்களுக்கு அது கடுமையான முறையில் தண்டனை நிறைவேற்றப்பட்டுச்சு. இஸ்லாம் சொல்லுது, அந்த மாதிரி குடிகாரன் அவனுக்கு பெண்ணு கொடுக்காதன்னு மார்க்கம் சொல்லுது. அவன் குடிகாரன் தெரிஞ்ச குடிதானே, மார்க்கம் அதில் நீ கம் சமரசம் செய்யாதங்குது. சரீரத்தினுடைய தெளிவான சட்டம் அது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவன் குடிகாரன் தெரிஞ்ச இல்லை மற்ற எல்லா பழக்கமும் நல்லதா இருக்குது, கொஞ்சம் தண்ணி மட்டும்தான் நீ அதுக்காக பெண்ணு கொடுக்காதன்னு சொல்லுது. அவனுக்காக நீ எந்த வகையிலேயும் அவன்கிட்ட இந்த பழக்கம் இருக்குன்னு தெரிஞ்சா என்ன உம்முல் ஹபாயிஸ் அது. ஒருத்தண்ட இந்த பழக்கம் இருந்துச்சுன்னா என்ன கெட்ட பழக்கங்களுக்கெல்லாம் தாய் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல் ஹம்ரு உம்முல் ஹபாயிஸ், மது என்பது எல்லா கேவலங்களுக்கும் பாவங்களுக்கும் தாயின்னாங்க. இது இருந்துச்சுன்னா எல்லா பழக்கமும் அவன்கிட்ட வரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை அதுதான். இந்த பழக்கம் ஒருத்தண்ட வந்துருச்சுன்னா எல்லா பழக்கத்தையும் கையில் எடுப்பான். மார்க்கம் சொல்லுது, அவன் நோய்வாய்ப்பட்டா நீ போய் நலம் விசாரிக்காத, ஒரு சபையில் அவன் பேசுனா அது உண்மை நீ எடுத்துக்காதன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு குடிகாரன் அவன் இப்ப தெளிவா தான் பேசுறான், ஆனா அவன்கிட்ட இந்த பழக்கம் இருக்குதுன்னா அவன் ஒரு சபையில பேசுவதற்கு தகுதி இல்லாதவன், எதற்கும் சிபாரிசு செய்ய தகுதி இல்லாதவன். மார்க்கம் சொல்லுது. ஒரு நான்கு தடைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மதுங்கிறது விஷயத்துல இஸ்லாம் எடுத்த நடவடிக்கைகள் ரொம்ப சமூகத்தில் அவனை புறந்தள்ளுங்கன்னு சொல்லுது. சமூகத்தில் அவனுக்கு அப்படி ஒரு வெட்கக்கேடை உண்டாக்குங்க. மார்க்கம் அந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவாக முன்வைக்குது. எனவே இந்த இருபது வருஷத்துல மார்க்கம் மதுவுக்கு எதிராக எடுத்த நடவடிக்கைகள், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்த புரட்சிகரமான நடவடிக்கை எப்படி தடை செஞ்சாங்க தெரியுமா? மது இப்படித்தான் தடை செய்யப்பட்டது. ஆரம்ப காலகட்டத்தில் மது குடிப்பாங்க அரபுகளை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பெரும்பாலும். அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்ன மாதிரி நான் ஆரம்பத்திலேயே இதை நான் வெறுத்தேன். ஏன்னா இந்த மாதிரி பழக்கங்கள். உஸ்மான் ரலியல்லாஹுட்ட கேட்டாங்க, நீங்க ஏங்க ஆரம்பத்திலே மதுவை வெறுத்தீங்கன்னு கேட்டாங்க. தடை செய்யப்பட உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஒரு அறுபது வருஷமாக வணக்கம் செஞ்ச ஒரு ஆள் ஏதோ ஒரு கெட்ட தொடர்புல மது குடிச்சாரு, பின்னால அதுக்கு பின்னால ஒரு பெண்ணோடு விபச்சாரம் செஞ்சாரு, பின்னால ஒரு கொலையும் செஞ்சிட்டாரு. மதுவை தான் வாயில வச்சாரு, போதையில கொலையும் வந்துருச்சு, விபச்சாரமும் வந்துருச்சு, அறுபது வருஷம் வணக்கம் வீணா போச்சு என்று உஸ்மான் ரலியல்லாஹு தான் பார்த்த ஒரு பெரிய வணக்கசாலியை பற்றி குறிப்பிடுறாங்க. அப்போ மதுங்கிறது எல்லா விஷயங்களுக்குமே ஆபத்துங்கிறாங்க. இப்படி எண்ணக்கூடிய சில பேர்களை தவிர தடை செய்யப்படாத காலகட்டத்தில் மதுவிலிருந்து யாரும் விலகவில்லை. கிட்டத்தட்ட நிறைய பேர்களுக்கு அந்த பழக்கம் இருந்துச்சு. சஹாபிகளா இருப்பாங்க, தொழுகைக்கு வருவாங்க, எல்லா இபாதத்தும் செய்வாங்க, ஆனா மதுவினுடைய தொடர்பும் இருந்துச்சு. தடை செய்யப்படாத காலகட்டம். ஒரு பார்ட்டி அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹுடைய வீட்டில் ஒரு விருந்து, அந்த விருந்தில் மது வைக்கப்படுது. எல்லாம் குடிச்சாங்க. குடிச்சிட்டு மகரிபினுடைய தொழுகை நேரம் வந்துச்சு. மகரிபுக்காக தக்பீர் கட்டி நிற்கிறாங்க. இமாமாக நின்று ஓதுறாரு. குல்யா ஐயுஹல் காஃபிரூன லா அபுது மா தஅபுதுங்கிற சூரா ஓதுறாங்க.
கடுமையான போதை. ஏன்னா இஸ்லாம் தடை செய்யலை இல்லையா, போதையோட கூட தொழுகைக்கு வந்து தொழுகுவாங்க. அப்போ லா அஅபுது மா தஅபுதூன் ஓதுறதுக்கு பதிலாக அஅபுது மா தஅபுதூன் அப்படின்னு ஓதுனாங்க. என்ன அர்த்தம்? நீங்க வணங்குற சிலைகளையும் கடவுள்களையும் நானும் வணங்குவேன் அப்படின்னு அர்த்தம். ஒரு ஷிர்கான வார்த்தை லா அஅபுது, லாங்கிற வார்த்தை நான் வணங்க மாட்டேன்னு அர்த்தம். நவுதுபில்லா, நீங்களும் நானுமே அப்படி ஓதுனா சரி அர்த்தம் தெரியாம ஓதிட்டோம்னு சொல்லலாம் இல்லையா? அரபுகளை பொறுத்த வரைக்கும் அரபுகளுக்கு அர்த்தம் தெரியாம இருக்குமா? லானா இல்லைன்னு அர்த்தம். லா அஅபுது நான் வணங்க மாட்டேன், நீங்க வணங்குற இந்த சிலைகளை நான் வணங்க மாட்டேன்னு சொல்ற இடத்துல நான் வணங்குவேன் போதையில சொல்றாரு. இந்த பிரச்சனை உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்வைக்கப்பட்ட பொழுது உடனே அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடவடிக்கை எடுத்து அடுத்த ஆயத்து வந்துச்சு, மோமின்களே தொழுகைக்கு போகும்போது நீங்க போதையோடு இருக்கிற நிலையில தொழுகைக்கு வரக்கூடாது. அடுத்த தடவை எப்படி வந்துச்சு? அப்ப கூட பாருங்க, அல்லாஹ் ஒரேடியா போதையிலிருந்து என்ன செய்யல, தடை செய்யல. அல்லாஹ் உடனே அந்த வார்த்தையில சொன்னது என்ன? நீ தொழுகைக்கு இருக்கும்போது என்ன செய்ய, போதையோடு இருக்கும்போது தொழுகைக்கு வரக்கூடாது. ஏன்னா சஹாபிகளை பொறுத்த வரைக்கும் பள்ளிவாசலுக்கு வராதன்னு சொன்னா, தொழுகைக்கு வராதன்னு சொன்னா அதை விடவும் அவங்களுக்கு கஷ்டமான வார்த்தை ஒன்றும் கிடையாது. அதை விட கஷ்டமான வார்த்தை ஒன்றும் கிடையாது. உடனே என்ன ஆச்சுன்னா அவங்க குடிக்கிற நேரம் குறைஞ்சிச்சு. எல்லா நேரமும் குடியில இருக்கிறவங்க கொஞ்சம் குறைச்சாங்க. எப்படி குறைச்சாங்கன்னா, இஷாவுக்கு பின்னால குடிப்பாங்க, ஃபஜ்ருக்குள்ள தெளிஞ்சிரும். அப்புறம் ஃபஜ்ர் தொழுகைக்கு போவாங்க, ஃபஜ்ருக்கு பின்னால குடிக்கிற பழக்கம் இருக்குது, லுகருக்குள்ள தெளிஞ்சு போகும். ஆனா லுகருக்கு பின்னால குடிக்க மாட்டாங்க. ஏன்னா அசருக்குள்ள அசருக்கு பின்னால குடிக்க மாட்டாங்க, மகரிபுக்கு பின்னால குடிக்க மாட்டாங்க. இந்த பாதி நேரம் குடியிலிருந்து தப்புச்சு. அப்போ கொஞ்சம் குறைச்சி, அப்போ கொஞ்ச காலங்கள் இது சட்டத்தில் இருந்தப்போ மீண்டும் இத்மான் இப்னு மாலிக்னு ஒரு ஒருவருடைய பார்ட்டி, ஒரு விருந்து, அந்த விருந்துல இதே மது இருக்குது, தடை செய்யப்படலை. இப்போ ஒரு சஹாபி சாதர் ரலியல்லாஹு போதையில இருக்கிற பொழுது ஒரு கவிதை படிக்கிறார். அந்த கவிதையில இன சண்டைகள் வர மாதிரி முஹாஜிர்களுக்கும் மக்காவாசிகளுக்கும் அன்சாரிகளுக்கும் சண்டை மூட்டுற மாதிரி ஒரு கவிதையை சொல்லிட்டார். போதை போதையில இன்னைக்கு பெரும்பாலும் குடும்பத்தில் வரக்கூடிய சண்டைகள் இதெல்லாமே போதையில பேசப்படுற வார்த்தைகள் தான். அப்படி ஒரு வார்த்தையை சொன்ன உடனே அது சண்டையை முஹாஜிர்களுக்கும் அன்சாரிகளுக்கும் அது சண்டையாக வந்து நிற்கிற பொழுது அல்லாஹ் உடனே ஆயத்திறக்குனா, இன்னமா யுரீது ஷைத்தான யூகியா பைனக்குமுல் அதாவத் இன்னமல் ஹம்ரு வல் மைசிர், மதுவோ சூதாட்டம் சிலை வணக்கம் அம்பெறிந்து குறிபார்க்கிற ஜோசியம் இது எல்லாமே ஷைத்தானுடைய செயல், இது பூரா ஹராம், தெளிவாக நீங்கள் தவிர்த்து கொள்ளணும். இதன் மூலமாக ஷைத்தான் உங்களுக்கு மத்தியில் சண்டை மூட்டுவதையும் பகமையை உண்டாக்குறதுக்கும் அல்லாஹ் நாடுறான், ஷைத்தான் நாடுறான். எனவே அல்லாஹ் உங்களை அதிலிருந்து தடுக்கிறான் அப்படிங்கிற அந்த வசனம் இறங்கிய பொழுது அந்த காலகட்டங்கள் மதீனாவுல மது ஆறுகள் ஓடியது. பெரிய பெரிய மது தேக்சாக்களை எல்லாம் கீழே கொட்டி கையில் வச்சிருந்த பாட்டில்கள்லாம் உடைச்சி அன்றைக்கு மது தடை செய்யப்பட்டுச்சுன்னு சொன்ன உடனே சஹாபாக்கள் அத்தனை பேர்களும் அதிலிருந்து வெளியே வந்தார்கள்.
இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதுவை சஹாபிகள்கிட்ட இருந்து, அந்த அரபுலக மக்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தடை செய்வதற்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துக்கொண்ட மூன்று கட்ட நடவடிக்கை. எனவே இப்படி எடுக்கப்பட்டதற்கு பின்னால் அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த சட்டங்கள் தான் ரொம்ப முக்கியம். அந்த சஹாபிகளை மதுவிலிருந்து பாதுகாப்பதற்காக முன்னால் உள்ள காலகட்டத்தில் மதுவுக்காக பயன்படுத்திய சில பாத்திரங்கள் உண்டு, மண் பாத்திரங்கள், குடுவைகள், இதையெல்லாம் மூணு வருஷத்துக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை போட்டிருந்தாங்க. மருந்துக்காக கூட மதுவை பயன்படுத்துறதுக்கு மார்க்கம் ஹராம்னு சொல்லுச்சு. இன்னைக்கு நிறைய இடங்கள்ல ஆல்கஹாலை வந்து மருந்துக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்ற சில வார்த்தைகள், வாதங்கள் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லிட்டாங்க, லைஸ பி தவா வலாக்கின்னஹு தா. அல்லாஹ் ஆரோக்கியத்தை ஒரு காலத்திலையும் ஹராமுல வைக்க மாட்டான் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆரோக்கியம் என்பது அது ஹராமுல இருக்காது. எனவே நான் ட்ரக்கை வச்சு நான் மருந்தை மருந்து தயாரிப்பதற்காக நான் போதைப் பொருட்களை பயன்படுத்துகிறேன்னு சொன்னால் மார்க்கம் அதை ஏற்றுக்கொள்ளாது. தெளிவாக ஷிஃபா இல்லைன்னு சொல்லுது மார்க்கம். ஷிஃபா அது ஹராமான பொருள், ஷிஃபா கிடையாது, மதுங்கிறது ஹராம் அது. அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்து சொன்னார்கள், எதை அதிகமாக குடித்தால் போதை வருமோ அதை கொஞ்சமா குடிச்சாலும் ஹராம் தான் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்த சட்டம், மா அஸ்கர கசீருஹு ஃபகலீலுஹு ஹராம். சில பேருக்கு அதிகமாக குடிச்சாதான் போதை வரும், அதனால கொஞ்சமாக குடிச்சிக்கிறலாம் அப்படிங்கிற மாதிரி. சில பேர் இந்த பீர் மாதிரியான பொருட்கள் அது போதையில் இல்லை, இப்படி எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் சில வியா வியாக்கியானங்களை பேசிக்கொண்டு அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு ஹராம செய்கிறது அது பெரிய ஹராம் தான், ஆனால் ஹராம நியாயப்படுத்துறது ஈமான விட்டு வெளியே போயிடும். நம்ம ஞாபகத்தில் வைக்கணும். ஒரு ஹராம பீரெல்லாம் அது ஹலால் தாங்க, பீரெல்லாம் ஹலால் ஹராம்னு யார் சொன்னது அப்படின்னு பேசிட்டோம்னா அது பாவம் அல்ல, அது குஃபுர், அது அது ஷிர்க், அது ஈமான விட்டு அவர் வெளியே போயிடறார். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால இந்த போதை வஸ்துக்களினுடைய பயன்பாடுகளிலிருந்து சமூகத்தை பாதுகாக்கிறதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்த நடவடிக்கைகள் கடுமையான நடவடிக்கைகள். அது ஒழிக்கப்படணும்னு சொன்னா வெறுமனே போதையில பயன்படுத்துகிற அவனை மாத்திரம் வெளியே கொண்டு வருவதல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சுத்தி பத்து பேர்களை சபிச்சிருக்கிறாங்க, பத்து பேர்களை சபிச்சிருக்கிறாங்க. அதை தயாரிக்கிறவன், அதை சுமந்து போறவன், அந்த கடையில வேலை செய்யறவன், அதை கொண்டு போய் கொடுக்கிறவன், அதை தயார் இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லஅனல்லாஹ் லஅனல்லாஹ் ஷாரிபஹா, அதை குடிக்கிறவன், ஊத்தி கொடுக்கிறவன், அதுக்காக கொண்டு வருவன், கொண்டு போறவன், அதன் அதனால் வரக்கூடிய வருமானத்தை பயன்படுத்துறவன், இவன் அத்தனை பேரும் சாபத்திற்குரியவன் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இந்த மாதிரி மது தடை செய்யப்பட்டதுன்னு தெரியாமல் ஒருத்தர் கொண்டு வந்து மது பாட்டில் கொண்டு வந்து கிஃப்டாக கொடுத்தார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு. வெளி வெளிநாட்டிலேருந்து வந்தாருன்னு வைங்களேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது ஹராமாக்கப்பட்டுச்சு தெரியாதா அப்படின்னு கேட்டாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு இதை போய் கொண்டு வித்துட்டு வாங்க நான் முஸ்லீம்கிட்ட அப்படின்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கூப்பிட்டு சொன்னாங்க, இங்கே வாங்க, எதை நீங்கள் சாப்பிட்றது ஹராமோ அதை விற்பனை செய்கிறதும் ஹராம் தான் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எது நீங்க சாப்பிடு, நான் குடிக்கலையே, நான் வாங்கித்தானே கொடுத்தேன், நான் குடிக்கலையே, நான் வேலை தானே பார்க்குறேன், அவர்கிட்ட அவர்கிட்ட வேலை பார்க்கறதுனால அவருக்கு ஊற்றி கொடுக்குறேன், வேலை பார்க்கறதுனால அதுக்கு உதவி செய்கிறேன், வேலை பார்க்கறதுனால போய் வாங்கிட்டு வரேன். அல்லாஹுவின் சாபத்தில் அத்தனை பேர்களும் சமமானவர். எனவே ஒரு சமூகத்தில் இந்த போதையை ஒழிக்கணும்னா இதுல அந்த பத்து சாரார்களும் இதிலிருந்து வெளியே வந்தாகும். பத்து பேர்களும் இது உடன்பட்டவர்களை முதல்ல தடை செய்தார். எனவே மார்க்கம் இது விஷயத்தில் பெரிய அளவில் நடவடிக்கை எடுக்கிறது, விழிப்புணர்வு ஏற்படுத்துறது ஒரு பக்கத்தில் இருந்தாலும் கூட இந்த சமூகத்தை இதிலிருந்து பெரிய அளவில் கொண்டு வருவதனுடைய காலத்தின் கட்டாயம். நிறைய இளைஞர்கள், எண்பதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் அதில் பெரிய அளவில் மாட்டிருக்கிறாங்க. எனவே அப்படி மாட்டிருந்த பிள்ளைகளை கவனமாக அதிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கான முயற்சிகளை, அந்த பிள்ளைகளுக்கு தேவையான ஆன்மீக தொடர்புகளை, பள்ளிவாசல் தொடர்பை, வணக்கத்தின் மீதான தொடர்பை, இந்த மாதிரி மார்க்க விஷயங்களை ஏற்படுத்துவது, அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பது, அதுக்காக அவேர்னஸ் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்துவது, தர்பியா தஸ்கியா நடத்துவது, இதுவெல்லாம் உலமாக்கள் மீது, நிர்வாகிகள் மீது, சமுதாய தலைவர்கள் மீது, பெற்றோர்கள் அத்தனை பேர்கள் மீதும் கடமை. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தில் எப்படிப்பட்ட போதை இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்க நினைத்தார்களோ, உருவாக்கி தந்தார்களோ, அப்படிப்பட்ட சமூகமாக அல்லாஹ் இந்த உம்மத்தை அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம்.